ஒரு குயிக் வீடியோ தான். மை பிக்கோட்டி என்னென்ன சேலுக்கு இருக்குன்னு கேட்குது. ஃபோட்டோ அனுப்புங்க சிஸ்டர், இமேஜ் அனுப்புங்க சிஸ்டர் சொல்கிறவங்களுக்காக. மை பிக்கோட்டி சேலுக்கு இருக்குது தங்கங்களா. ஸ்லீப்பிங் பியூட்டி சேலுக்கு இருக்குது. அப்புறம் நம்மளோட கரக்கட்டோ சீட் கொடுக்கக்கூடிய வெரைட்டி இவங்க சேலுக்கு இருக்காங்க. நம்மளோட ஒயிட் லக்கி, இது எனக்கு ரொம்ப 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 பிடிச்ச என்னோடய ஃபேவரட். இதில் ஒரு 4-5 பல்பு வேணால் இது சேல் கொடுக்கலாம். லிஸ்ட்டு பேரோட அழகாக சொல்கிறேன். அப்புறம் நம்மளோட பியூட்டிஃபுல் ஆலிஷ், பியூட்டிஃபுல் ஆலிஷ். ஆலிஷ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பரான ஃபியூஷியா பிங்க்கில் அவ்வளோ அழகாக இருக்கும். நம்மளோட ஃபியூஷியா பிங்க்குன்னு ஒரு வெரைட்டி இருக்குல்ல, அதில் உள்ள அந்த பிங்க் தான். பட் பெட்டல் ஷேப் பார்த்திங்கன்னா கொஞ்சம் எப்படி சொல்கிறது, ஆல்டர்னேட்டிவ் எப்படி வருது பாருங்க, இந்த மாதிரி இருக்கும். அதில் கூட ஒரு 4-5 பல்பு கொடுக்கலாம், ஒரு ஆமாம் கொடுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த ஒயிட் லக்கி சொன்னேன் இல்லையா, இதெல்லாம் ஒரு 2-3 வேணால் கொடுக்கலாம். ஏன்னா இது ரொம்ப பிடிச்ச வெரைட்டி, கூட்டம் கூட்டமாக பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குது. அப்புறம் நம்மளோட பியூட்டிஃபுல்லான பீச் பேர்ல், இது வந்து ஒரு சேல் வீடியோனே வச்சுக்கலாம் நீங்கள். இதில் ஒரு கமெண்ட் வரும் பாருங்களேன், அப்படியே ரேட்டையும் சொல்லிட்டீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு வரும். எனக்கு தெரியும் ரேட்டை வந்து யாருக்கு எப்போ எப்படி சொல்லணும்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு ஏன் வாட்ஸ்அப்பில் வந்து ஒரு மெசேஜ் பண்ண முடியாது அப்படிங்கிறது என்னோடது. ஏன்னா என்னோடய தங்கங்கள் இது வரைக்கும் ரெகுலர் வாங்கிட்டு இருக்க யாருமே இந்த மாதிரி ஒரு கமெண்ட்டோ இந்த மாதிரி எதுவுமே பண்ணதில்லை. பட் அவங்க எங்கேயும் வாங்காமையும் கிடையாது, எல்லா இடத்துலையும் அலசி ஆரஞ்சு வாங்குறவங்க தான் என்னோடய தங்கங்கள்னு வச்சுக்கோங்களேன். ஆனாலும் என்னோடய குவாலிட்டிக்காக கண்டினியூஸாக என்கிட்ட வாங்கிட்டு இருக்காங்க. அதனால் அந்த ரேட்டையும் சொல்ல வேண்டிய தோணி அப்படின்னு சொல்கிறவங்க வந்து தயவுசெய்து ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா கமெண்ட் பண்ண செகண்ட் என்னோடய சேனலில் நீங்கள் வீடியோவே பார்க்க முடியாது. இந்த ராங் கமெண்ட் பண்ணுற எல்லாருமே அப்படி தான் பண்ணிகிட்ருக்கேன். அதனால் வாய் மூடிட்டு நீங்கள் பாட்டு வீடியோவை பார்த்தோமா போனோமான்னு இருக்கணும். இந்த ராங் கமெண்ட்டுன்னு வந்து இவளை இந்த கமெண்ட் பண்ணால் இவளை ஹர்ட் பண்ணிடலாம்னு நினச்சேன்னா ஹர்ட் ஆக போகிறது நான் கிடையாது. நான் என்ன பண்ணுவேன்னா, ஹைடு யூசர் சேனல்னு ஒன்று இருக்குது. நீ என்னைக்கு கமெண்ட் பண்ணுறியோ அந்த ஐடியில் அப்போவே உன்னைய இது பண்ணி விட்டுருவேன். அப்புறம் திரும்ப நீ பேப்பர் ஐடி மாதிரி திரும்ப வரணும், அவ்வளோதான். இது என்னது, ஸ்வீட் கேராமல். ஆக்சுவலி பழைய பூவாயிடுச்சு, பட் எனிவே இதுவுமே இருக்குது. அப்புறம் நம்மளோட இஷ் பர்ஃபெக்ட் இல்யூஷன், இஷ் பர்ஃபெக்ட் இல்யூஷன். மிஸ் ரூபி கூட சேல் இருக்குப்பா. மிஸ் ரூபி கூட நம்மக்கிட்ட வந்து சேலுக்கு இருக்காங்க. பா பீஸ் ஆஃப் மைண்டுன்னு ஒரு வெரைட்டிப்பா. இதை பார்த்தா பீஸ் ஆஃப் மைண்ட் ஆகுதாப்பா? ரொம்ப சின்னதாக பூத்துருக்காங்க. வாவ், பியூட்டிஃபுல் அம்ராப்பள்ளி அப்படிங்கிற ஒரு வெரைட்டி தான். அம்ராப்பள்ளி 2 பூத்துருக்கு. இது என்ன தெரியுமா சின்னதாக பூக்கிற காரணம், ஒரு சின்ன மழை வந்துச்சுப்பா, தூரல் மாதிரி. அதுக்கு ரெடி ஆகிட்டாங்க மொட்டு. பூக்க போகிற சமயத்தில் சத்து கிடைக்கல, அப்படியே சின்னதாகிட்டாங்க தான். ஒன்று பெருசு ஒன்று சின்ன. அம்ராப்பள்ளி, but this is not for sale. இந்த வீடியோவில் எதெல்லாம் சேல் சொல்கிறனோ அதுதான் சேல். பீர் பபிள் பார்த்தீங்கன்னா சிங்கிள் பெட்டலில் தான் வந்து பார்த்துருக்கேன். இந்த தடவை பார்த்தீங்கன்னா மல்டிபிளில் வந்திருக்காங்க. Super. Pink star, beautiful pink star. மொட்டு பாருங்கள், 1 2 3 4 5 6 7 அப்பா 10 இருக்கும் போல். பிங்க் ஸ்டார் வேறு level beauty, available for sale. இங்கே பாருங்கள், ஹச் ப்ளூ சீடு இப்போ கலெக்ட் பண்ணி எடுத்துட்டேங்க பாருங்கள்.
செமல ஹச் ப்ளூ சீட். ஃபோன் வேறு சூடாகுது. ரெட் கார்டு வந்து நல்லாவே பூத்துருக்காங்க. இவங்க சேலுக்கு இருக்காங்க. ஸ்ட்ராபெரி மில்க் ஷேக் நிறைய பேர் கேட்குறீங்க. ஸ்ட்ராபெரி மில்க் ஷேக் நான் இல்லை இல்லைன்னு சொல்லியிருக்கேன். இன்னும் 4 மொட்டு கூட இங்கே இருக்காங்க பாருங்க. 5 மொட்டு இருக்காங்க. ஸ்ட்ராபெரி மில்க் ஷேக் சூப்பராக இருக்காங்க பாருங்கள். யா, ஸ்ட்ராபெரி மில்க் ஷேக். பட் என்னென்னா சேல் கேட்குறவங்க strawberry milk shake, my picotee, sleeping lady அப்படி வந்து லிஸ்ட்டு மட்டும் கொடுத்து போதும். நான் ப்ரைஸ் போடுறேன். நீங்கள் சூஸ் பண்ணி வேணும்னா நீங்கள் வாங்கிக்கலாம், இல்லைனா இல்லை. ஸோ தயவுசெய்து கொஞ்சம் ஆனால் பொறுமையாக தான் இருக்கணும். லேட்டாக தான் ரிப்ளை வரும், ப்ளீஸ். இது வந்து பார்த்திங்கன்னா என்னது இது? ரங் சொம்பு எப்படி மல்டிப்புளாக வந்திருக்காங்க பாருங்களேன். அப்புறம் நம்மளோட ஃபர்ஸ்ட் லவ் சேலுக்கு இருக்காங்க. ரங் சொம்பு not for சேல்ப்பா. ஸ்னீசி வந்து நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தாங்க. ஸ்னீசி ஃபார் சேல்ப்பா, கொஞ்சம் தான் இருக்குது. ரயாரி ரராரி available for sale. Sweet strawberry ஒரு பாட் ஃபுல்லாக இருக்குது, available for sale. Tiger, what a beautiful beautiful tiger. First time video பார்க்க இந்த மாதிரிலாம் இருக்கும். ஏன்னா நான் மூழ்கிடுவேன் வீடியோ போய். ஏன்னா இந்த மாதிரி மல்டிபிள் டைகர் வந்து எப்போயா தான் வருவாங்க. சிங்கிள் பெட்டல் செமி டபுளாக தான் வருவாங்க. ஸோ இது வரைக்கும் எங்கள் வீட்டில் சிங்கிள் பெட்டலாகவே பூத்துவாங்க. ஸோ எப்போ அது செமி டபுள் டபுளாக பூக்குன்னு கேட்பீங்க. வருஷத்துக்கு ஒரு தடவையோ ரெண்டு தடவையோ எப்போயாவது பூக்கும்பா. Again this one is fluffy cup. Fluffy cup available for sale. Hawaiian also available for sale. ஃப்ளக்கியூ கொடுக்கலாமா வேணாமா யோசனையாக இருக்கே. T7ஓட சீட்ஸ் போட்டது இந்த இடத்துல 3 வந்திருக்கு பாருங்கள். T7ஓட இது வந்து ஃப்ளக்கியூ. இது வந்து பிங்க் ஃபயர் ஒர்க். அதுதான் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அப்படியே ஸ்ட்ரீக் ஸ்ட்ரீக்காக அழகாக இருக்கும். பியூர் ஆஃப் ஒயிட் டியூ. இப்போ என்னால் ஜாட்டாடான் வாங்க முடியல, ஸ்பார்க்லிங் வாங்க முடியலன்றவங்க அந்த pure of white dew, white rabbit இதெல்லாம் சூப்பராக வாங்கி வச்சுக்கலாம். இது available for sale. Asian golden weaver available for sale. Pink பட்டர்ஃப்ளைன்னு சொல்லிட்டு beautiful variety, beautiful variety pink butterfly. இதோட கண்ணு நடுவில் அழகாக இருக்கும்ப்பா, சூப்பராக இருக்கும். இந்த pink butterfly available for sale. சிண்டா பூத்துருக்காங்க. பட் இது என்னோட மதர் பல்ப்ஸ்க்காக வச்சுருக்க பெரிய பெரிய பாட். அதனால் நான் இதிலேருந்து எடுக்கல, சாரி. அட கடவுளே, அட கடவுளே, சாண்டா கிளாஸ். ஏய் சூப்பர். சொன்னல இது ஒன்றரை மேலே என்கிட்ட இருக்குது. ஆனால் இது வந்து இந்த தடவை தான் இப்படி என்ன சொல்கிறது பூத்துருக்குது. செகண்ட் டைம் பூக்குது. ஃபஸ்ட் டைம் ரொம்ப நல்லா இல்லை. ஐயோ வீடியோ ஸ்டாப். இதுதான் அவைலபிள் ஃபார் சாண்டா கிடையாது.